எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு சூப்பராக ஒரு பிரியாணி தான் சமைக்க போகிறோம். அது என்ன பிரியாணின்னா நாட்டுக்கோழி பிரியாணி. மண் சட்டியில் சமைக்க போகிறோம். மண் சட்டியில் சமைச்சாவே அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கோழி பிரியாணின்னு சொல்லவே தேவையில்லை.
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோ அரிசி 1 கிலோ கறி எடுத்துருக்குறோம். ஒன்றுக்கு ஒன்று அளவில் வந்து இன்னைக்கு பிரியாணி சமைச்சிடலாங்களா மாமா?
ம். சமைச்சிடலாமா?
சமைச்சு மத்தியானம் சூடாக ஆவி பறக்க சாப்பிட போகிறோம்.
ம்.
இப்போ நம்ம பிரியாணிக்கு வந்துங்க சீரக சம்பா அரிசி வந்து 1 கிலோ எடுத்துருக்கிறேன். நல்லா களைஞ்சிட்டு நான் வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேங்க ஊறக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு ஒரு மசாலா ஒன்று வறுத்தரைச்சிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் சரி மனமும் சரி. பட்டை வந்து ஒரு 5 கிராம் எடுத்துருக்கிறேன். 15 கிராம்புங்க, 15 ஏலக்காய் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து எண்ணெய் இல்லாமல் ட்ரையாக வறுத்து நம்ம பொடி பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பட்டை போட்டுக்கலாங்க. நல்லா உடச்சே போட்டுக்கலாம். இப்போ பட்டை நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம கிராம்பு ஏலக்காய் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ பட்டை ஏலக்காய் கிராம்புலாம் நல்லா பார்த்திங்கன்னா மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்தாச்சுங்க. இனி இறக்கி ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாங்க. நல்லா ஆற விட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அடுத்து வந்து பிரியாணி தாளிச்சிடலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. என்னென்னு பார்த்துட்டு பிரியாணி தாளிச்சிடலாம். நாட்டு கோழிக்கறி 1 கிலோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து நெய்யும் கடலெண்ணெயும் எடுத்துக்கலாங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தாளிப்புக்கு வந்துங்க அன்னாச்சி பூ, கல்பாசிங்க, பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு, சோம்பு 1 ஸ்பூனுங்க. கொஞ்சமாக முந்திரி எடுத்துருக்கிறேன். முந்திரி வழியில் டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. 4 பச்சை மிளகாய்ங்க. பெரிய வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஒரு 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூனுங்க. பிரியாணி மசாலா வந்து 1.5 ஸ்பூனுங்க. புதினா, மல்லிங்க. தயிர் வந்து ஒரு 100 கிராம் எடுத்துருக்கிறேன். அவ்வளோதாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. ரொம்ப நாளாக அந்த மண் சட்டியில் நாட்டுக்கோழி பிரியாணி செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தால் முடியவே இல்லை. இன்னைக்கு செஞ்சிடலாங்களா மாமா?
ம்.
இப்போ நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நெய் உருகுதுங்க. இது கூட ஒரு கல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ தாளிப்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தாளிப்புகளை சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வறுத்த பொருளை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. மையா ஏலக்காய் பட்டை கிராம்பை வருத்தம் இல்லைங்களா, அதை அரைச்ச பொருள். இது நல்லா மணமாக இருக்குது, வாசனையாக இருக்குங்க. முந்திரி போட மறந்துட்டேன். இப்போ முந்திரி போட்டுக்கலாங்க. அப்படியே நெய்யில் அப்படியே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வெங்காயம் வந்துங்க நல்லா இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆக வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. நல்லா வதங்கியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசம் போக வரைக்கும் வதக்கியாச்சுங்க. அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா மசிகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நான் வந்து அரிசியில் இருக்கிற தண்ணியை வந்து வடித்து எடுத்து வச்சுட்டுங்க. ஒரு 1/4 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா மசியாக வதங்கிருச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே பிரியாணி மசாலாங்க. இது வந்து நல்லா ரெண்டையும் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கலாங்க. இப்போ வந்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம வந்து வறுத்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பொடிங்க, பட்டை ஏலக்காய் கிராம்பு பொடி, இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. இந்த பொடி சேர்த்து நம்ம வதக்கிலேயே நல்ல ஒரு மணம் வருங்க. இப்போ இது கூடவே புதினா ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மசாலா கடை சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. இப்போ நம்ம போட்ட எல்லா பொருளும் சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குதுங்க. இந்த சமயத்தில் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் ஊற்றி நல்லா தயிர் மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுக்கிற கறியை சேர்த்துக்கலாம். இந்த கறியை போட்டு நல்லா நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா மசாலாவில் வதக்கலாங்க. இப்போ மசாலாவோட சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷம் கறியை வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து கறியை வேக வச்சிடலாம். 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. கறி வந்து நல்லா வேகட்டும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா கறி வேகறதுக்கு 1/4 மணி நேரம் ஆச்சுங்க. நான் அப்பப்போ எடுத்து கலக்கி விட்டேன் பாருங்க. இப்போ வந்து ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து அரிசி வந்து 4 டம்ளர் எடுத்துருக்கேங்க. நம்ம மொத்தமாக வந்து 8 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோணும். ஏன்னா குக்கர்னா 1க்கு 1.5 போதுங்க. நம்ம சட்டியில் சமைக்கிறதுனால 1க்கு 2 வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ வந்து ஒரு 7 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ 7 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுங்க. நல்லா கொதிக்கிட்டும் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்குது. மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா.
நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கலாங்க. வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது.
ஆமா.
சொல்லக்குள்ளாங்கண்ணே கல்யாணம்.
சோளக்காட்டுக்குள்ள நறுக்கி கல்யாணம்.
அதே நம்ம சோளக்காட்டுக்குள்ள நெறி
அது எல்லாம் பாட்டு பாடுவாங்க.
அரிசி போட்டு நல்லா கொதி வரையில உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா 2 போட்டுக்கலாங்க. அரிசி போட்டாச்சுங்க. நல்லா கொதிச்சு தண்ணியும் அரிசியும் ஒரே அளவு வந்ததுக்கப்புறம் நம்ம தம் போட்டுடலாங்க.
பாருங்க, நம்ம ஊற்றின தண்ணியும் சாப்பாடும் சரிசமமாக வந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் வந்து எலுமிச்சம்பழமும் மல்லித்தழையும் தூவி கீழே இறக்கி வச்சிடலாங்க. எலுமிச்சம்பழம் ஒரு பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ வந்து மண் சட்டி தானுங்க. மண் சட்டி நல்லா சூடு இருக்குது. நம்ம தம்மெல்லாம் போட வேண்டியதில்லை. நம்ம வாழை இலை போட்டு நல்லா மூடி மேலே ஒரு தண்ணியோட குண்டா வச்சிட்டோம்னா அதுலேயே சூட்லேயே நல்லா அரிசி புழுங்கிருங்க.
நல்ல மழை வந்துருச்சு.
நல்லா மழை வந்தாச்சு. மல்லித்தலை இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தம் போட்டுடலாங்க. மேலே ஒரு இலையை வச்சுட்டுலாம். இப்போ நல்லா மூடி விட்டு மேலே ஒரு வெயிட்டாக தண்ணியோட வச்சிடலாங்க. இப்போ வந்து மூடி வச்சுட்டுங்க ஒரு தண்ணி வந்து நிறைய ஒரு குண்டாவில் அப்படியே வச்சிடலாங்க. இப்போ அலுமினி சட்டியாக இருந்தால் தாங்க மேலே கறி போட்டு தம் போடணும். இது மண் சட்டினால நம்ம வந்து மேலே வந்து கறி போட்டு தம் போட வேண்டியதில்லை. அந்த மண் சட்டியோட சூட்லேயே அந்த அரிசி நல்லா புழுங்கி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிருங்க. எங்களுக்கும் நாட்டுக்கோழி பிரியாணிக்கு ஒரு ஒத்துமை உண்டு. எப்போ நாட்டுக்கோழியில் பிரியாணி வந்தாலும் மழை வந்துரு.
ஆமாம். ம். சரி, பிரியாணி ரெடி சாப்பிட்றலாமா?
ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் மாமா, அப்புறம் வந்து பார்த்துக்கலாம்.
ம். ம்.
இப்போ மழை நின்றுச்சுங்க. இப்போ வந்து நம்ம பிரியாணி ரெடியாக இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம தம் போட்டு 1/4 மணி நேரம் இருக்குங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இலையெல்லாம் நல்லா வெந்திருக்குது.
ம்.
அட்டாங்கப்பா, ஓ
ம்.
சூப்பராக இருக்குது வேறு.
நல்ல மனம்.
ஆமாங்க மாமா, கூட நல்லா குளிர் அடிச்சுட்டு நல்லா கிளைமேட் பிரியாணி சாப்பிட்றதுக்கு சாப்பிட்லாங்க மாமா.
சாப்பிடலாமா?
காட்டுக்குள்ளே மத்தியானத்துக்கு சூப்பராக நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட சாப்பிட்றலாம்.
ம்.
அப்படியே உதிரி உதிரியாக சீரக சம்பால செம்மையான பிரியாணி ரெடிங்க.
ம். நாட்டுக்கோழி பிரியாணி.
ஆமாம்
ம்.
பாருங்க, பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம்.
அப்படியே சிக்கன் பீஸும் நல்லா வெந்துருச்சு பாருங்க. அப்படியே ரைத்தாவோட பீஸ் வச்சு சாப்பிட்டோம்னா பிரியாணி வேற லெவலில் இருக்குங்க. என்னதான் பிரியாணி சாப்பிட்டாலும் நாட்டுக்கோழி பிரியாணி கடிச்சிக்க முடியாது.
ஆமாம்.
செம்மையாக இருக்குது. மண் சட்டியில் செய்ய நல்லா இருக்குங்க.
ம்.
இப்படி பீஸை பிச்சு பிரியாணியோட வச்சு வீட்லேயே நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி பிரியாணி வந்து மண் சட்டியில் சமைச்சு பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. சொல்ல முடியல, இந்த குளிருக்கு பிரியாணி அப்படியே உள்ளுக்குள்ள போயிட்டே இருக்கு.
ம். ம்.
இந்த பிரியாணி ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வருதுன்னு சொல்லுங்கள். எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க.